இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். குருக்ஷேத்திர போர் முன்ன ஒரு பிரம்மாண்டமான அமைதிக்கு முன்னாடி நிக்கிறோம். ரெண்டு படைகளும் எதிரெதிரே. அங்க துரியோதனன் பாண்டவர் படைய ரொம்ப உன்னிப்பா பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் வாயிலிருந்து வர வார்த்தைகள் அது வெறும் காவிய தொடக்கம் மட்டும் இல்ல, மனித மனசோட ஆழத்துல ஒளிஞ்சிருக்கிற பயத்தோட ஒரு வெளிப்பாடு. நாம இன்னைக்கு பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்துல அந்த 4வது ஸ்லோகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். துரியோதனோட வார்த்தைகளுக்கு பின்னாடி என்ன உளவியல் இருக்கு, அதை புரிஞ்சிக்க முயற்சிப்போம். இது வெறும் போர்க்கள காட்சி இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் இதுல செய்தி இருக்கு. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல அந்த முக்கியமான ஸ்லோகத்தை அதோட மூல வடிவமான சமஸ்கிருதத்துல கேட்போம். அத்ர சூரா மகேஷ்வாசா பீமார்ஜுன சமாயுதி யுயுதானோ விராடஸ்ச துருபதஸ்ச மகாரதஹ.
சரி, இதோட எளிமையான தமிழ் அர்த்தம் என்னன்னா, துரியோதனன் அவனோட குரு துரோணர் கிட்ட சொல்றான், ஐயா பாருங்க, இங்க அதாவது பாண்டவர்களோட படையில
பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான பெரிய வில்லாளிகளும் சூரர்களும் இருக்காங்க. அப்புறம் யூதானன், விராட்டன், மாவீரன் துருபதன் இவங்கள மாதிரி மகாரதர்களும் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். எதிரணியோட முக்கிய வீரர்களை பட்டியலிடுறான்.
ஆமா, ஆனா இத வெறும் ஒரு பேர் பட்டியலா மட்டும் பார்க்க கூடாது. அது கொஞ்சம் மேலோட்டமா இருக்கும். இதுல கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. துரியோதனன் சும்மா பேர் சொல்லல பாருங்க. அவன் எதிரணியோட பலத்தை, அவங்களோட திறமைய வெளிப்படையாவே ஏத்துக்கிறான். பீமன், அர்ஜுனன் இவங்கள ஒரு ஸ்டாண்டர்ட் மாதிரி வச்சு மத்தவங்கள ஒப்பிடுறான். மகேஷ்வாசா பெரிய வில்லாளிகள்னு சொல்றான், சூரா வீரர்கள்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம யுயுதானன், விராட்டன், துருபதன் இவங்கள மகாரதஹா அப்படின்னு குறிப்பிடுறான்.
மகாரதா அந்த சொல்லுக்கு ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் இருக்கு.
மகாரதன் அப்படிங்கிறவரு அவர் மட்டும் தனியா நின்னு பல்லாயிரம் வீரர்களை எதிர்க்கக்கூடியவர். குறிப்பா வில் வீரர்கள் நிறைய பேரை. இது சும்மா புகழ்ச்சி இல்ல, அது ஒரு தகுதியை குறிக்கிற சொல். அப்படிப்பட்ட வீரர்கள் பாண்டவர் சைட்ல இருக்காங்கன்னு துரியோதனனே சொல்றான். அவன் ஏன் இதை துரோணர்கிட்ட சொல்றாங்கிறதும் முக்கியம். ஒருவேளை தன் குருவை உஷார்படுத்தவா இல்ல தன் படை வீரர்களை எச்சரிக்கை செய்யவா இருக்கலாம். ஆனா இந்த பட்டியலுக்கு பின்னால இன்னும் ஆழமான சில உணர்வுகள் மறைஞ்சிருக்குன்னு தோணுது.
இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. ஒரு ஆழமான உளவியல் பார்வைக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. பொதுவா பாத்தீங்கன்னா போர்க்களத்துல ஒரு தலைவன் தம் படையோட பலத்தை, வீரத்தை முன்னிறுத்தி தானே பேசுவான். ஆனா துரியோதனன் என்ன பண்றான்? பேச்ச ஆரம்பிக்கும் போதே எதிரிகளோட பலத்தை பட்டியலிடுறான். இது எதை காட்டுது?
நீங்க சொன்ன மாதிரி இது அவனுக்குள்ள இருக்கிற ஒரு வித பயம், ஒரு பதட்டம், அதோட வெளிப்பாடா இருக்கலாம் இல்லையா?
இது ஒரு மிக முக்கியமான பார்வை. உண்மையிலே வெளிப்படையா அவன் எதிரியோட பலத்தை ஏத்துக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கு அடியில இருக்கிறது அவனோட சொந்த பாதுகாப்பின்மை உணர்வு, ஒரு இன்செக்யூரிட்டி. இது வந்து எப்படி சொல்றது, ஒரு சைக்கலாஜிக்கல் டிஃபென்ஸ் மெக்கானிசமா கூட இருக்கலாம். போரோட முடிவு என்னவாகுமோங்கிற ஒரு அனிச்சயத்தன்மை, பாண்டவர்கள் பக்கம் இருக்கிற நியாயம் பத்தின ஒரு உள் உறுத்தல், இதெல்லாம் சேர்ந்து அவனுக்குள்ள ஒரு அழுத்தத்தை உருவாக்குது. அந்த அழுத்தத்தோட வெளிப்பாடா கூட இந்த வார்த்தைகள் இருக்கலாம். அவன் எதிரிகளோட பலத்தை பத்தி பேச பேச அது மறைமுகமா என்ன சொல்லுதுன்னா, இவ்ளோ பெரிய வீரர்களை நாம எப்படி ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற அவனோட உள்மன கேள்வியை தான் எதிரொலிக்குது.
ஆமா ஆமா.
தன் படைகள் மேல அவனுக்கு இருக்கிற நம்பிக்கையை விட எதிரிகளோட பலம் பத்தின அவனோட கணிப்பு அதிகமா தெரியுது. இது போரோட ஆரம்பத்திலேயே அவனோட மனநிலை கொஞ்சம் தளர்ந்து போயிருக்கிறத காட்டுது. எதிரிய ரொம்ப பெருசா காட்டிட்டா ஒருவேளை தோல்வி வந்தா கூட அதுக்கு காரணத்தை நியாயப்படுத்திக்கிற ஒரு முயற்சியாவும் இருக்கலாம் மறைமுகமா.
அடேப்பா, போர்க்களத்துல ஒரு ராஜாவோட மனநிலையே இப்படின்னா, இத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இது மாதிரி உணர்வுகள் வேற வடிவங்கள்ல நம்ம அன்றாட வாழ்க்கையில கூட வெளிப்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா? நாம ஒரு பெரிய சவாலை சந்திக்கிறோம், இல்ல ஒரு கஷ்டமான சூழ்நிலைய சமாளிக்கணும். அப்போ சில சமயம் நாம கூட அந்த சவாலையோ இல்ல சம்பந்தப்பட்ட ஆட்களையோ கொஞ்சம் மிகைப்படுத்தி பேச வாய்ப்பு இருக்குல்ல?
ரொம்ப சரியா சொன்னீங்க. நிச்சயமா. உதாரணத்துக்கு ஒரு புது வேலைக்கு போலோன்னு வச்சுக்கோங்களேன். இன்டர்வியூல இருக்கிற மத்தவங்கள நினைச்சு அவங்கெல்லாம் ரொம்ப திறவசாலிங்க, நிறைய அனுபவம் இருக்கு அப்படின்னு நமக்கே நாமே சொல்லிக்கிட்டு நம்ம தகுதியை நாமளே குறைச்சு மதிப்பிடலாம்.
சரிதான்.
இல்ல ஒரு பிசினஸ்ல போட்டி, எதிர்த்தரப்போட பலத்தை மட்டுமே பார்த்துட்டு அவங்க கிட்ட நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, பெரிய நெட்வொர்க் இருக்கு, அவங்கள ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட தனிப்பட்ட பலம், நம்மளோட உத்திகள் இதையெல்லாம் நாம மறந்துட வாய்ப்பு இருக்கு.
உண்மைதான். ஒரு பரீட்சைக்கு முன்னாடியோ இல்ல ஒரு முக்கியமான பிரசன்டேஷனுக்கு முன்னாடியோ கூட அந்த டாபிக் எவ்வளோ கஷ்டம், இல்ல கேக்குறவங்க எதிர்பார்ப்பு என்னன்னு நினைச்சு இது ரொம்ப கஷ்டம், என்னால முடியுமா தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது நாம உண்மையில அந்த வெளியில இருக்கிற சூழலை மட்டும் சொல்லல, அது நம்மளோட உள் தயக்கத்தோட, ஒருவித தன்னம்பிக்கை குறைவோட அல்லது பயத்தோட குரலா கூட இருக்கலாம்.
துரியோதனனோட நிலையும் அதுதான். பாருங்க, அவனோட கவனம் முழுக்க எதிரியோட பலத்து மேல இருக்கு. இது ஒரு தலைவனுக்கு ரொம்ப ஆபத்தானது. ஏன் தெரியுமா? அது அவனோட சொந்த படையோட மன உறுதிய கூட கொலைச்சிடும். அது மட்டும் இல்லாம அது அவனோட சொந்த சக்தி, தன் பக்கத்துல இருக்கிற வீரர்களோட திறமை, இதையெல்லாம் அவன் முழுசா நம்புறத தடுக்குது. ஒரு முக்கியமான தத்துவம் இருக்கு. கவனம் எங்கே செல்கிறதோ சக்தி அங்கேதான் பெருகும். Where attention goes, energy flows. துரியோதனனோட கவனம் எதிரியோட பலத்து மேல போறதால அவனோட மன ஆற்றல் அங்கதான் வீணாகுது. அவன் தன் பலத்து மேல கவனம் வச்சிருந்தா அவனோட நம்பிக்கை அதிகரிச்சிருக்கும்.
அப்போ இந்த ஒரு சின்ன ஸ்லோகத்தோட ஆழமான பார்வையில இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னவா இருக்கும்? போர்க்களமா இருந்தாலும் சரி, வாழ்க்கை போராட்டக்களமா இருந்தாலும் சரி, உண்மையான வெற்றிங்கிறது நம்ம வெளியில பேசுற வீர வசனங்கள்லயோ இல்ல எதிரியை பத்தி நாம மிகைப்படுத்தி கணிக்கிறதுலயும் இல்ல. அது உள்ளுக்குள்ள இருக்கிற அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கையில தான் இருக்கு. துரியோதனனோட இந்த வார்த்தைகள் அந்த நம்பிக்கை குறைவா இருக்கிறத நமக்கு காட்டுது.
இதோட மைய கருத்தை இப்படி சொல்லலாம். நமக்கு முன்னால இருக்கிற சவால்களோ மனுஷங்களோ நம்ம உண்மையான எதிரி இல்ல. நிறைய நேரங்கள்ல நமக்கு உள்ள இருக்கிற பயம்தான் நம்மளோட மிகப்பெரிய எதிரி. அந்த பயம், சந்தேகம், பாதுகாப்பின்மை உணர்வு, இதுதான் நம்ம பார்வைய மறைக்குது, நம்ம முழு திறமையும் வெளிப்படுத்த விடாம தடுக்குது, நம்ம செயல் வேகத்தை குறைக்குது. இந்த பயத்தை முதல்ல அடையாளம் பார்க்கறது, அப்புறம் அதை எதிர்கொண்டு மேனேஜ் பண்றது இல்ல கடந்து போறது, இதுதான் ஆன்மீக ரீதியாவும் சரி உளவியல் ரீதியாவும் சரி ஒரு மனுஷனோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். கீதையில பின்னாடி வர ஸ்திதப்பிரக்னன், அதாவது அசையாத புத்தி உடையவன்னு சொல்றாங்கல்ல, அந்த கான்செப்ட் கூட இந்த உள் சமநிலைய பத்தி தான் பேசுது. இதை இன்னும் கொஞ்சம் பெரிய பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா, குருக்ஷேத்திர போர்க்களங்கிறது வாழ்க்கையோட ஒரு உருவகம் மாதிரி. நாம தினதினம் சந்திக்கிற பிரச்சனைகள், எடுக்க வேண்டிய கஷ்டமான முடிவுகள், சமாளிக்க வேண்டிய உறவு சிக்கல்கள், தொழில்ல வர்ற போட்டிகள், இது எல்லாமே ஒரு வகையில போர்க்களங்கள் தான். இந்த போர்க்களங்கள்ல எப்போ நம்ம கவனம் முழுக்க பிரச்சனை எவ்ளோ பெருசு, எதிராளி எவ்ளோ பலசாலி அப்படிங்கறது மேலேயே இருக்கோ, அப்போ நாம நம்மளோட சொந்த சக்திய, நம்ம உள்ளார்ந்த வலிமைய இழந்துடுறோம். நம்ம பார்வை வெளியிலே இருக்கிறதால உள்ள இருக்கிற ஆதாரத்தை நம்ம மறந்துடுறோம்.
அப்போ நாம இதுவரைக்கும் பேசினதை சுருக்கமா தொகுத்து பார்த்தா, பகவத்கீதையோட முதல் அத்தியாயம் 4வது ஸ்லோகம் துரியோதனனோட வார்த்தைகள் வழியா நமக்கு ஒரு ஆழமான உண்மையை ஞாபகப்படுத்துது. வெற்றிங்கிறது ஆரவாரமான அறிவிப்புகளாலேயோ இல்ல எதிரியோட பலத்தை பத்தின புலம்பல்களாலேயும் தீர்மானிக்கப்படுறதில்ல. அது உள்ளுக்குள்ள இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையால, தெளிவான பார்வையால, சலனமில்லாத மனநிலையால வர்றது. துரியோதனன் தம் பயங்கர கண்ணாடி வழியா பாண்டவ படைய பார்க்கறான். அதனால அவனோட வார்த்தைகள் அவனோட உள் பலவீனத்தையே காட்டி கொடுத்துருது. இங்கிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான டேக்அவே என்னன்னா, பயம் நம்ம உண்மையான வலிமையை ஒரு திரை போட்டு மறைச்சிடலாம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற நம்பிக்கைங்கிற ஒளி அந்த திரையை விலக்கி நம்ம முழுமையான ஆற்றலை வெளிக்கொண்டு வரும். நாம எதன் மேல நம்ம கவனத்தை குவிக்கிறோமோ அதுவே நம்ம வாழ்க்கையில வலிமை பெறும். பயத்து மேல கவனம் வச்சா பயம் வளரும், நம்பிக்கை மேல கவனம் வச்சா தடைகளை தாண்டறதுக்கு வழி கிடைக்கும்.
சரி, இந்த உரையாடலை நிறைவு செய்யும் போது உங்களுக்காக ஒரு ஆழமான சிந்தனைய முன்வைக்கலான்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் ஒதுக்கி உங்க அன்றாட பேச்சுகளை, குறிப்பா சவால்களை பத்தியோ எதிர்கால திட்டங்களை பத்தியோ இல்ல மத்தவங்கள பத்தியோ பேசும்போது நீங்க பயன்படுத்துற வார்த்தைகளை நல்லா கவனிச்சு பாருங்களேன். அந்த வார்த்தைகள்ல ஒலிக்கிறது நம்பிக்கையோட உறுதியான குரலா, இல்ல பயத்தோட மெல்லிய தயக்கமான எதிரொலியா?
அவங்க ரொம்ப திறமையானவங்க, இந்த நிலைமை ரொம்ப சிக்கலானது, இதை செய்யவே முடியாது அப்படின்னு நீங்க சொல்லும்போது அந்த வார்த்தைகளுக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிற உண்மையான உணர்வு என்னன்னு எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்க கவனம் எது மேல அதிகமா போகுது? உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற உங்க பலத்தின் மேலயா, இல்ல உங்க கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதா தோணுற பிரச்சனைகள் மேலயா? இந்த சுய பரிசோதனை உங்களோட உண்மையான உள்ள ஆற்றலை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை வளர்த்துக்கிறதுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கமா இருக்கலாம். உங்க பலம் எங்க இருக்குன்னு உணர்ந்து அதை நோக்கி போறதுக்கு இது ஒரு நல்ல தருணமா இருக்கலாம். பயத்தோட நிழல்ல இருந்து வெளியே வந்து நம்பிக்கையோட ஒளியில நடக்கிறது தான் உண்மையான முன்னேற்றம்.